மக்கள் திலகம் MGR அவர்களுக்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. மக்கள் திலகம், புரட்சி நடிகர், புரட்சி தலைவர், பொன்மனச்செம்மல், இப்படி எத்தனையோ சிறப்பு பெயர்கள். அதில் வாத்தியார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு பெயர். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வாத்தியார் படம் பாத்தியா அப்படின்னு தான் கேட்பாங்க. வாத்தியார்னா யார்? டீச்சர். டீச்சர்னால் குரு. குரு ரொம்ப வாழ்க்கையில் முக்கியமானவர். மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா குரு தான். குரு தான் நமக்கு அறிவை ஊட்டுபவர், கல்வி அறிவை தருபவர். அந்த காலத்தில் குருகுலங்கள் அப்படிலாம் இருந்ததை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் குரு வந்து மிக முக்கியம். அந்த குரு தான் வாத்தியார். இந்த வாத்தியாருங்கிற பெயர் எம்ஜிஆருக்கு சால பொருந்தும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் தம் பாடலில் அவ்வளோ அறிவுரைகள், தத்துவங்களை சொல்லி பல பேரை திருத்தி இருக்கிறாரு. பல பேரை வாழ்க்கை நெறிமுறையை பல பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். அவர் போல் யாரும் சொன்னது கிடையாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இன்றும் அவர் பாடல்களை கேட்டு நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்கிறவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். பெற்றால் தன் பிள்ளையான்னு ஒரு படம் வந்தது, பார்த்துருப்பீங்க. அதில் பேபி ஷகிலா தங்கவேலு ஒரு பொம்மை டாய்ஸ் வண்டியை தள்ளிட்டு வருவார். பொம்மைகள் வச்ச வண்டியை தள்ளிட்டு விற்றுட்டு வருவார். அப்போ இந்த குழந்தை அந்த பொம்மையில் ஒரு பொம்மையை எடுத்து ஆசையாக பார்க்கும். உடனே தங்கவேல் கேட்பார், இந்த பொம்மை உனக்கு பிடிச்சிருக்காமா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு. இந்த குழந்தையினுடைய வசீகரத்தன்மை, கவர்ச்சியெல்லாம் பார்த்துட்டு, அழகான பேச்செல்லாம் பார்த்துட்டு, இந்த பொம்மையை நீயே வச்சுக்கம்மா அப்படிம்பார். உடனே இந்த குழந்தை வந்து தன் கையில் இந்த காசு, ஏதோ காசு இருந்தது, அவர்கிட்ட கொடுக்கும். அந்த வியாபாரியான தங்கவேலு, ஐயோ காசு வேண்டாமா, நீ பொம்மையை சும்மாவே வச்சுக்கோ அப்படின்னு. உடனே இந்த குழந்தை சொல்லும், இல்லை இல்லை, எங்கள் அப்பா அதாவது MGR எதையும் யார் எது இனாமாக கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, இனாமாக எதையும் பெற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துட்டு போயிடும். இந்த கருத்தை அன்றைக்கே சொல்லியிருக்கார் MGR, எதையும் இனாமாக பெறக்கூடாது அப்படின்னு. அதே போல் நம் நாடு படத்தில் பார்த்தீங்கன்னா காசை காசு கொடுத்து ஓட்டு வாங்கி இது பண்ணுவாங்க அரசியல்வாதிகள். அப்போ அது எம்ஜிஆருடைய அறிவுரையாக சொல்லுவார் MGR, உனக்கு கொடுக்க ஓட்டு உரிமையை காசுக்கு விற்கக்கூடாது, ஓட்டை காசுக்கு விற்கக்கூடாது, காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது, இது மிகவும் தவறு அப்படின்னு அப்போ சொல்லுவார். இந்த நம் நாடு பட படம் வெளிவந்த போது நான் வந்து திரையுலக பத்திரிகையில் ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையை படித்து பார்த்துட்டு என்னை பாராட்டினார் MGR. பாராட்டும் போது எங்கிட்ட ஒரு வார்த்தை உங்களுக்கு ஒன்று சொன்னார், அது இன்றைக்கு என்னால் மறக்க முடியாது. இந்த நம் நாடு படம் வெளிவந்த பிறகு எனக்கு பல பொது நண்பர்கள் கிடைத்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் இதுகாரும் நண்பராக இருந்தவர்களெல்லாம் எதிரியாக மாறி போனார்கள் அப்படின்னு சொன்னார். அந்த படத்தில் வாங்கையா வாத்தியாரையான்னு ஒரு பாட்டு, அது அதை கேட்போம் வாங்க.
வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. வாங்கையா வாத்தியார் ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. வாங்கையா வாத்தியார் ஐயா, வாத்தியார் ஐயா.